ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க நுண்ணறிவு தாங்க நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட அசஸ்மெண்ட் இன்டெலிஜென்ஸ் வந்து நம்ம லாஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்துருந்தோம். இப்போ இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா அதனோட தொடர்ச்சி தாங்க, டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் இன்டெலிஜென்ஸ். ஓகேங்களா? அதாவது நுண்ணறிவு பரவுதல், நுண்ணறிவு பரவல் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது ஏன் பார்க்குறோம் அப்படின்னா இதில் ஒரு பாக்ஸ் ஒன்று இருக்கும். ஸோ நுண்ணறிவு ஈவு, அதில் மக்கள் தொகையோட சதவீதம் எவ்வளோ பேர் இருக்காங்கன்றது கொடுத்துருப்பாங்க. அந்த பாக்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால தான் இதை நம்ம தனியாக பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அது மூலம் நம்ம சேனலுக்கு யாரா புதுசாக வந்து நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பார்க்கலாமாங்க நுண்ணறிவு பரவல். ஸோ நுண்ணறிவு பரவல்னா என்னன்னா, நுண்ணறிவை அளந்தறிய ஸ்டான்போர்டு பீனே சோதனை பயன்படுத்தப்பட்டது. ஸோ நம்ம பார்த்த போல ஸ்டான்போர்டு மற்றும் பீனே அப்படின்றவங்களோட அந்த சோதனை வந்து பார்த்தீங்கன்னா நுண்ணறிவோட அந்த அளந்தறியத்துக்கு வந்து பயன்படக்கூடியதாக வந்து இருந்தது. ஊனமுற்றோரிடம், ஓகேங்களா? ஸோ ஊனமுற்றோரிடம் நுண்ணறிவு குறைந்த அளவே காணப்படுகிறது. இதற்கு காரணம் மரபு நிலை. நம்ம ஏற்கனவே அந்த போன வீடியோல பார்த்தோம், ஞாபகம் இருக்குங்களா? ஸோ நுண்ணறிவை பொறுத்தவரையிலும் ஏ பின்னு ரெண்டா பிரிப்பாங்க. இதுல ஏ பார்ட் வந்து மரபு நிலையும் பி பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட சூழ்நிலை தாக்கத்தையும் வந்து குறிப்பிடும் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? அப்போ ஊனமுற்றவங்களை வந்து ஒப்பிடுறப்போ அவங்களோட நுண்ணறிவு வந்து குறைபாடா இருக்கு அப்படின்னு நம்ம வந்து பார்த்துருந்தோம். ஸோ இதற்கு காரணம் அவங்களோட மரபு நிலை தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதற்காக 2904 மாணவர்களிடம் நுண்ணறிவு ஈவு திரட்டப்படுது. ஸோ மொத்தமாக என்ன பண்றாங்க, 2904 கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3000 பேர், 2904 பேர் கிட்ட வந்து என்ன பண்ணியிருக்காங்க, நுண்ணறிவு திரட்டி இருக்காங்க. இந்த நுண்ணறிவு பரவல் இயல்பு நிலை பரவலாகவே அமைந்துள்ளது. ஓகேங்களா? அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த மெஜாரிட்டி பீப்புள் எப்படி இருக்காங்களா, ஒரு இயல்பான நிலை கொண்டவர்களாகவே வந்து காணப்பட்டிருக்காங்க. நுண்ணறிவு பரவலை வரைபடமாக காட்டினால் அது மணி வடிவ உருவ அளவினை தோற்றுவிக்கும். அது எப்படிங்க? ஸோ இந்த மாதிரி ஒரு மணி வடிவத்தில் தான் வந்து என்ன பண்ணுமோ அது வந்து தோற்றுவிக்கும். நுண்ணறிவு பரவலை நீங்க எடுத்தீங்க அப்படின்னா ஒரு மணி வடிவில் தான் தோற்றுவிக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஸோ இங்க வரப்போ சாதாரண மாணவர்கள் வந்து அதிகமா இருப்பாங்க. இப்போ இங்க எக்ஸாம்பிள் இங்க எடுக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், இங்க 0 நுண்ணறிவு 0னா அவங்க வந்து முட்டாள் ஆரம்பிக்கும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிச்சு வருது, 20, 30, 40, 60 வருது, 70, 80, 90, 100ன்னு போதுன்னு வச்சுங்களேன். இந்த 60ன்றது வந்து பார்த்தீங்கன்னா சாதாரணமா இயல்பு நிலை கொண்டவர்கள். ஓகேங்களா? ஸோ சாதாரணமா எல்லாருக்கும் இருக்கக்கூடிய அந்த நுண்ணறிவு பெற்றவங்களா வந்து இருப்பாங்க 60. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த பர்சன்டேஜ் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சினே வரும். லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா 140க்கு மேலே இருந்தால் மேதைகள். ஓகேங்களா? அது நம்மளுக்கு தெரியும். ஸோ இங்கே வரப்போ மேதைகளோட எண்ணிக்கை குறையும். ஸோ இங்கே கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணிக்கை அதிகரிச்சுன்னே வந்து சாதாரண இயல்புல இருக்கவங்களுக்கு போய் மறுபடியும் குறைய ஆரம்பிக்கும். இதை தான் என்ன சொல்றாங்க, மணி வடிவத்தை வந்து உருவாக்கும் அப்படின்னு வந்து என்ன பண்றாங்க சொல்றாங்க. சமுதாயத்தில் பெரும்பாலானோர் சராசரி நுண்ணறிவு படைத்தவர்கள். இந்த பாயிண்ட் ஏற்கனவே பார்த்தோம். ஸோ இப்போ சராசரியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சராசரி நுண்ணறிவு படைச்சவங்களா தான் வந்து காணப்படுறாங்க. ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட அவங்களோட சராசரி வந்து நம்ம ஏற்கனவே பார்த்தோம். 100ஆ இருந்தால் சராசரி, 100 விட அதிகமாக இருந்தால் நுண்ணறிவு மிகுதி, 100 விட குறைவாக இருந்தால் நுண்ணறிவு குறைவு அப்படின்றத நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா? அதன் அடிப்படையில் தான் வந்து இதை வந்து அமைக்கிறாங்க. நுண்ணறிவு பற்றிய முதல் தொகுதி குழு சோதனையை நடத்தியவர்கள் யாருன்னா ஸ்டான்போர்ட் மற்றும் பீனே சோதனை. ஸோ ஸ்டான்போர்ட் மற்றும் பீனே தான் வந்து முதல்ல வந்து ஒரு நுண்ணறிவு பற்றி ஒரு தொகுதி வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இன்ட்ரடக்ஷன் பார்த்தோம், பீனே மற்றும் ஸ்டாபோர்ட் பீனே சோதனை தான் வந்து பயன்பட்டதுன்னு பார்த்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஊனமுற்றோரோட குறைந்த அளவு நுண்ணறிவு காணப்படுது, இது காரணம் மரபு நிலையா இருக்கலாம்னு சொன்னாங்க. இதற்காக என்ன பண்ணாங்க, ஒரு 2904 மாணவர்கள் எடுத்து ஆராய்ச்சி பண்றப்போ அதுல இயல்பு நிலை பரவல் தான் வந்து அதிகமாக காணப்பட்டது. அது ஒரு மணி வடிவ ஒரு வரைபடத்தை வந்து உருவாக்குது அப்படின்றதை வந்து குறிப்பிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ நுண்ணறிவு பற்றி முதல் முதல்ல ஒரு தொகுதி குழு சோதனைகளை ஏற்படுத்தினவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டான்போர்ட் மற்றும் பினே அந்த சோதனை தான். ஓகேங்களா? ஸோ இந்த வகைப்பாடு தாங்க ரொம்ப முக்கியம். ஸோ முதல்ல பாருங்க, 140க்கு மேல் நுண்ணறிவு ஈவு வந்து பார்த்தீங்கன்னா 140, 100க்கு மேலே இருந்தாலே நுண்ணறிவு அதிகம்னு அர்த்தம். அதுலேயும் 140 அப்படின்னு வந்தால் அவங்க என்னவா இருப்பாங்க, மேதைகளாக தான் வந்து இருப்பாங்க. ஓகேங்களா? ரொம்ப ஜீனியஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மேதைகளாக இருப்பாங்க. அவங்க வெறும் 1% தான் இந்த சமுதாயத்துல. அப்படிப்பட்டவங்க எவ்வளவு இருக்காங்களாம், வெறும் ஒரே ஒரு பர்சன்டேஜ் கொண்டவர்களாக தான் வந்து என்ன பண்றாங்க, காணப்படுறாங்க. அடுத்து பாருங்க, 120ல இருந்து 139 வரை மீத்திறன் மிக்கவர், வெரி சுப்பீரியர், அதாவது கிஃப்டட் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5% இருக்காங்க. எவ்வளவு இருக்காங்கன்னா ஒரு 5% இருக்காங்க. அடுத்து 110ல இருந்து 119, 110ல இருந்து 119 இது திறன் மிக்கவர், இது வெரி சூப்பீரியர், இது சுப்பீரியர் மற்றும் ஸ்கில்டு, கொஞ்சம் அவங்க கிட்ட ஸ்கில் இருக்கும், திறன் மிக்கவராக இருப்பாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 14% வந்து இருக்காங்க. எவ்வளோ இருக்காங்க, ஒரு 14% வந்து இருக்காங்க. ஓகேங்களா? நீங்க இந்த மூணு செட்டை ஒரு செட்டாக ஞாபகம் வச்சுக்கணும். நீங்க அப்படி ஞாபகம் வச்சுக்கினா தான் உங்களுக்கு மறக்கவே மறக்காது. ஸோ 140க்கு மேலே இருந்தால் மேதைகள், 120 to 139னா மீத்திறன் மிக்கவர்கள், 110 to 119னா திறன் மிக்கவர்கள். ஓகேங்களா? 1%, 5%, 14%, இது மூணுத்தையும் ஒரு செட்டாக நீங்கள் கற்பனை பண்ணினீங்கன்னா நீங்கள் எக்ஸாம் ஹாலில் பார்க்குறப்போ இந்த செட் அப்படியே உங்களுக்கு வந்து நிற்கும். ஓகேங்களா? அடுத்து சராசரி திறன் உள்ளோர், இது நான் சொன்னேன் இல்லைங்களா? ஸோ 90ல இருந்து 109 வரை. ஸோ 100னாலே அவங்க சராசரி திறன் உள்ளோர் தான் அர்த்தம். அப்போ 90ல இருந்து 109 வரை என்னவா இருக்காங்க, சராசரி திறனுடையவர்களாக தான் வந்து கருதப்படுறாங்க, ஆவரேஜ். ஓகேங்களா? ஸோ எல்லாருக்கும் இருக்கக்கூடிய அந்த சாதாரண ஒரு நுண்ணறிவு இவங்க கிட்டையும் காணப்படும். அப்படிப்பட்டவங்கள தான் வந்து பார்த்துன்னு இருக்காங்க. இவங்க தான் மெஜாரிட்டி பீப்புள், 60% ஆவரேஜ் தான் வந்து 60% அதிகமாக இருக்காங்க. அடுத்து 80 to 90 எவ்வளோங்க, 80 to 90 மெல்ல கற்போர் அல்லது பின்தங்கியோர், ஸ்லோ லேர்னர்ஸ் அல்லது பிலோ ஆவரேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்லோ லேர்னர்ஸ் இவங்க எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு பாருங்க, ஒரு 14% வந்து இவங்க இருக்காங்க, 80 to 89 வரலும். ஓகேங்களா? அடுத்து வந்தோம் அப்படின்னா 70 to 79, 70 to 79 பார்த்தீங்க அப்படின்னா மந்தமானவர்கள், டல் அல்லது பார்டர் அப்படின்னு சொல்லுவாங்க, டல் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க ஒரு 5% வந்து காணப்படுறாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாருங்க, 0ல இருந்து, ஓகேங்களா, 0ல இருந்து 19 வரலும் சொல்லலாம், இல்லை 24 வரலும் சொல்லலாம், 25லேருந்து 49 வரலும் சொல்லலாம், இல்லை 20லேருந்து 49 வரலும் சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் 0லேருந்து 19 எடுத்துக்கோங்க, அது ஒரு பேசிக்காக இருக்கும். 0லேருந்து 19 வரலும் எடுத்தீங்கன்னா அவங்க எல்லாருமே இடியட்ஸ், முட்டாள்கள் தான் சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்புறம் 20லேருந்து 49, 20லேருந்து 49 வரலும் எடுத்தோம்னா வந்து பார்த்தீங்கன்னா மூடர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. 50 to 69 வரலும் பேதையர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இவங்க மூணு பேருமே சேர்ந்து எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்காங்கன்னா 1% தான் வந்து இருக்காங்க. இங்கே நீங்கள் இந்த வரைபடத்தை நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு விஷயம் கிளியராக புரியும். ஸோ ஃபர்ஸ்ட்டு இந்த ஆவரேஜ் வந்து 60, இங்கேயும் 14, இங்கேயும் 14, இங்கேயும் 5, இங்கேயும் 5, மேலேயும் 1, கீழே 1. அப்போது நீங்கள் சென்டரை தனியாக ஞாபகம் வச்சுக்கின்னு இந்த மூணுத்தையும் ஒரு செட்டாகவும் கீழே இருக்கிற மூணுத்தையும் ஒரு செட்டாகவும் வச்சிங்கன்னா மறக்கவே மறக்காது. ஓகேங்களா? மேலே மேதைகள், மீத்திறன் மிக்கோர், திறன் மிக்கோர். ஓகேங்களா? 140க்கு மேலே போயிட்டா மேதைகள், 120 to 139 மீத்திறன், 110 to 119 அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா திறன் மிக்கோர். அவங்க 1, 5, 14 இந்த ஆர்டரில் இருக்காங்க. சராசரினா வந்து பார்த்தீங்கன்னா 90 to 109 வரணும். இவங்க வந்து 60% இருக்காங்க. அப்படியே மெல்ல கற்போர் அப்படின்னா 80 to 89ல 14%உம், 70 to 79ல டல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5%உம், மூடர்கள், முட்டாள்கள், மூடர்கள், பேதையர்கள் இவங்க 3 பேரும் 1% வந்து காணப்படுறாங்க. ஸோ 0 to 19 அப்படின்னா முட்டாள், 20 to 49 அப்படின்னா மூடர்கள், 50 to 69 அப்படின்னா பேதையர்கள். ஓகேங்களா? ஸோ இந்த பாக்ஸ் தான் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இதை நீங்கள் மூணு மூணு செட்டாக ஞாபகம் வச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து மறக்கவே மறக்காது. ஓகே, அடுத்த கொஸ்டின்ல பார்த்தலாம் பாருங்க. பள்ளி வகுப்புகளில் மூடர்களும் முட்டாள்களும் காணப்படுவது இல்லை. ஏனெனில் அவர்கள் பள்ளி பருவ வயதை வரை வாழ்வதில்லை. ஓகேங்களா? ஸோ மூடர்களும் முட்டாள்களும் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி பருவ வயதை எற்றவர்களும் அவங்களால வந்து இந்த லைஃப் வந்து இது பண்ண முடியாது. அதனால பள்ளியில வந்து மூடர்களும் முட்டாள்களும் வந்து கண்டிப்பாக இருக்கவே மாட்டாங்க. ஓகேங்களா? கீழ் வகுப்புகளிலும் தொடக்க வகுப்புகளிலும் பேதையர் சில சமயம் இருக்க நேரிடும். ஸோ பேதையர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் வந்து இருக்க நேரிடும். பேதையர்னா நுண்ணறிவு 50ல இருந்து 69 வரலும். ஓகேங்களா? அவங்க கீழ் வகுப்புகளில் சில பேர் இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இவர்கள் கற்கத்தக்க மனநலம் குன்றியவர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். ஆமா, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷன்ல ஒரு இன்ட்ரெஸ்டே இருக்காது, கற்கிறதுக்கான மனநிலைமை அவங்க கிட்ட வந்து இருக்காது. அப்படிப்பட்டவங்களை தான் வந்து குறிப்பிடுறாங்க. உலக சுகாதார நிறுவனமான WHO நுண்ணறிவில் பிற்பட்டோரை இரண்டு வகைகளாக பிரிக்கிறது. மூளை சேதத்தினால் குறைபாடு உடையோர், கற்றல் சிக்கல்களினால் பிற்பட்டோர். ஓகேங்களா? ஸோ ஒரு மூளை சேதம் ஏற்படுறதுனாலையோ அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா கற்றல் சிக்கல். ஓகேங்களா? ஸோ அவங்களோட சூழ்நிலை ஏதோ ஒரு காரணத்தால அவங்களுக்கு கற்றல் சிக்கல் இருக்கலாம். இது என்ன பண்ணுது, ரெண்டு வகையாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த WHO வந்து பிரிக்குது. டாக்டர் ரைஸ் என்பவரின் வகைப்பாட்டின்படி இந்தியர்களுக்கான நுண்ணறிவு ஒருவரின் நுண்ணறிவு 140 to 165 இடையில் இருந்தால் அவர் மீத்திறன் மிக்கவர் என்று அழைக்கப்படுகிறார். ஸோ பாருங்க, 140க்கு மேலேயே நம்ம மேதைகள்னு சொல்லிட்டோம். ஆனால் இவர் என்ன சொல்றாரு, 140லிருந்து 165 வரலும் இருந்தாலே மீத்திறன் மிக்கவர்கள், வெரி சுப்பீரியர் அப்படின்னு தான் வந்து யார் சொல்றாரு, டாக்டர் ரைஸ் அப்படின்றவர் வந்து சொல்றாரு. ஓகேங்களா? ஸோ இப்போ இதை பத்தி நம்ம வந்து பார்த்தோம். அடுத்து நுண்ணறிவு சோதனையோட வகைகள், இது சும்மா அப்படி நீங்க தெரிஞ்சு வச்சுக்கோங்க. தனியார் சோதனைகள், குழு சோதனைகள், நுண்ணறிவு சோதனைகள். தனியார் சோதனைகள் வந்து பார்த்தீங்கன்னா சொற்சோதனையும் செயற் சோதனையும் பண்றாங்க. குழு சோதனைகள் வந்து பார்த்தீங்கன்னா சொற்சோதனையும் சொல் சாரா சோதனையும் பண்றாங்க. நுண்ணறிவு சோதனைகளை பொறுத்தவரையிலும் இது வந்து காலத்தை மையமாக கொண்டவையா வந்து அமைக்கப்பட்டதா இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுதான் இந்த வீடியோவில் பார்க்கணும்னு சொல்லியிருந்தது. ஒரு இன்ட்ரடக்ஷன் அப்படியே நம்ம பார்த்துருந்தோம். நுண்ணறிவை பொறுத்தவரையிலும் ஸ்டான்போர்டும் பீனவும் பயன்படுத்தப்பட்டது. ஊனமுற்றவர்கிட்ட நுண்ணறிவு குறைவாக இருக்குன்னு காட்டும் நம்ம மனநிலை தான். ஸோ 2904 மாணவர்கள் எடுத்து ஆராய்ச்சி பண்ணுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதில் நுண்ணறிவு பரவல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இயல்பு நிலை, அதாவது நார்மல் ஸ்டேஜில் தான் வந்து நிறைய பேர் இருந்தாங்க. மெஜாரிட்டி பீப்புள் அதில் தான் இருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ இது நுண்ணறிவு பற்றி முத முதல்ல ஒரு தொகுதி குழு சோதனை வெளியிட்டவங்க வந்து ஸ்டான்போர்ட் மற்றும் பீனே தான். இந்த பாக்ஸை பற்றி நம்ம வந்து பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ மூணு மூணு செட்டாக நீங்கள் உங்களை ஞாபகம் வச்சுக்க சொல்லியது, மூணு மூணு செட்டாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் பொறுத்தவரையிலும் பள்ளி வகுப்புல முட்டாள்கள் மூடர்கள் வந்து காணப்பட மாட்டாங்க. கீழ்நிலை வகுப்புகளில் சில நேரங்களில் பேதையர்கள் வந்து காணப்படக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்க வந்து கற்றல் மனநலம் வந்து கொண்டவர்களாக இருப்பாங்க. அதுக்கு ரெண்டு வகையான காரணங்களா WHO சொல்லுது. மூளை சேதத்தினால் குறைபாடு உடையோர், கற்றல் குறைபாடு உடையோர்னு சொல்லுது. ஸோ 140 to 165ல இருக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா மீத்திறன் மிக்கோர் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் ரைஸ் அப்படின்றவர் சொல்லியிருக்காரு. அடுத்து நுண்ணறிவு சோதனை பற்றி வகையிலும் பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ கைஸ், வெற்றிகரமாக இந்த வீடியோ உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து இந்த நுண்ணறிவை வந்து பாதிக்கக்கூடிய அந்த டிசீஸ் என்னென்ன டிசீஸ் இருக்குன்றதை மட்டும் நம்ம வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா, டிசபிலிட்டிஸ் நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா அந்த பெரிய டாபிக் முடிஞ்சிடும். அப்புறம் வந்து பர்சனாலிட்டி ஆளுமையும் பார்த்துட்டோம் அப்படின்னா முடிச்சிடும். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோல வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கான புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கூட பக்கத்துல ஒரு பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. Thank you guys.